Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தெரியப்படுத்திடுறோம். அது வேற ஒண்ணுமே இல்லைங்க, சப்ஸ்கிரைப். ஏற்கனவே சொல்லிட்டோம், மறுபடியும் சொல்லிடுறோம். நண்பர்கள் யார் யார் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் பண்ணிடுங்க. ஏனென்றால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் ஒரு வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு சர்வர் கொண்டு போகும். மேலும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களுக்கு மிகப்பெரிய பலமாகவும் ஆதரவாகவும் இருக்கும். அதனால பாருங்க, சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. அடுத்து ரெண்டாவது டிஸ்க்ளைமர். இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற வருகின்ற அனைத்து விஷயங்களும் நடந்தவை, நடந்து கொண்டிருப்பவை அனைத்தும் ஆதாரங்களின் அடிப்படையிலே சொல்லப்படுகின்றது, அவங்க பேசிய வீடியோ ஆதாரங்களோட. அதனால பாருங்க, ஐயோ அந்த ஜட்ஜை இழிவுபடுத்திட்டாங்களே, இந்த நீதிபதி இழிவுபடுத்திட்டாங்களே, இந்த நீதிமன்றத்தில் இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரும் எங்களுக்கு சண்டைக்கு வந்துடாதீங்கன்றத டிஸ்க்ளைமருக்காக முன்னாடி சொல்லிடுறோம். கருணை, மெர்சி. பார்த்த உடனே ஒருத்தரோட முகத்துல கருணை இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அவங்க இந்துக்கள். பார்த்த உடனே ஒருத்தரோட முகத்துல கொடூரம் வாழுதுன்னு தெரிஞ்சதுன்னா அவங்க கண்ணை மூடின்னு சொல்லலாம் இஸ்லாமியர்கள். என்னப்பா சொல்றீங்க, என்னப்பா சொல்றீங்கன்னு சொல்லி எங்ககிட்ட யாரும் சண்டைக்கு வராதீங்க, எங்க மேல கோவப்படாதீங்க. இதை போல பார்த்த உடனே கருணையோடு இருக்கிறவங்க இந்துக்கள், பார்த்த உடனே கொடூரமாக தெரிபவர்கள் இஸ்லாமியர்கள்னு ஜட்ஜி சொல்றாருங்க. அதுவும் எந்த ஜட்ஜி சொல்றாருங்க? ஹைகோர்ட் ஜட்ஜி, உயர் நீதிமன்றத்தோட நீதிபதி, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அலகாபாத் உயர் நீதிமன்றத்தோட நீதிபதியான சேகர் குமார் யாதவ் என்பவர். சுருக்கமா அவர் பேரை எஸ்கே யாதவ்னு சொல்றாங்க, நம்ம வெறும் எஸ்கேன்னு சொல்லுவோம். அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதியான எஸ்கே யாதவ் என்பவர் கடந்த 8ஆம் தேதி அன்று விஸ்வ இந்து பரிஷத்து நடத்துற ஒரு ஈவெண்ட், அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இதை போல பேசியிருக்காருங்க. அவர் பேசிய விஷயங்கள் அனைத்தும் மிகப்பெரிய சர்ச்சையான விஷயங்கள். அதிலும் பாருங்க, அவர் எங்க நின்றுட்டு பேசுறாருங்க? அலகாபாத் உயர் நீதிமன்றத்தில் அமைந்துள்ள லைப்ரரி ஹால், அந்த லைப்ரரி ஹாலில் தான் பாருங்க இந்த விஸ்வ இந்து பரிஷத்து ஒரு ஈவெண்ட் ஏற்பாடு பண்றாங்க. அந்த ஈவெண்ட்ல ஒரு நீதிபதியாக இருந்து கொண்டு, அவர் ஓய்வு பெற்ற நீதிபதி கிடையாதுங்க, ஓய்வு பெற்ற நீதிபதியும் பேசக்கூடாது, இருந்தாலும் சொல்றோம் உதாரணத்துக்கு, ஓய்வு பெற்ற நீதிபதி கிடையாது, அவர் பதவியில் இருக்கார், இப்போ கரண்ட் பதவியில் இருக்கிற நீதிபதி ஒரு பிஹெச்பி நடத்துகிற ஈவெண்ட்ல கலந்து கொண்டு என்னென்ன பேசிக்கார் தெரியுங்களா? மத ரீதியாக நீதிபதியாக இனிமே சேகர்குமார் அவர்கள் தொடரக்கூடாது என்றும் நீதிபதி பதவியிலிருந்து அவரை நீக்கம் செய்ய வேண்டும் என்று கபில் சிபல் அவர்கள் இந்த விஷயத்தை நாடாளுமன்றம் வரைக்கும் கொண்டு போயிருக்காருங்க. இந்த கபில் சிபல் என்பவர் இப்ப கரண்ட் சுப்ரீம் கோர்ட்டோட பார் அசோசியேஷன் பிரசிடென்ட் அவர். இதற்கு முன்பாக நம்ம இந்திய நாட்டோட சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர். அவர் தான் இந்த விஷயத்தை நாடாளுமன்றம் வரைக்கும் கொண்டு போயிருக்காரு.
और जल्द से जल्द इस जज के खिलाफ कार्रवाई करें, इनकी इंपीचमेंट करें ताकि ये संदेश सबको जाए।
வெறுப்பு பேச்சு பேசி அதன் மூலம் மதவெறியை தூண்டிய இவரெல்லாம் நீதிபதியாக இனிமேல் பதவியில் இருக்கக்கூடாது, அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ராஜ்யசபா மற்றும் லோக்சபா ரெண்டுத்திலுமே தீர்மானங்கள் நிறைவேற்றம் செய்யப்பட வேண்டும். அதற்குண்டான வழிமுறைகளை முன்னெடுத்து 100 எம்பிக்களோட கையெழுத்தை வாங்க போறாராம். இப்போதைக்கு 7-8 எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க. சரி, எதற்காக ராஜ்யசபா மற்றும் லோக்சபா ரெண்டுத்திலுமே தீர்மானம் நிறைவேற்றம் செஞ்சு இந்த சேகர்குமார் என்பவரை நீதிபதி பதவியிலிருந்து தூக்கி வெளியே போடணும்னு சொல்ற அளவுக்கு, தீர்மானம் நிறைவேற்றம் செய்யணும்னு சொல்ற அளவுக்கு என்ன பேசினார் அவரு அந்த விஸ்வ இந்து பரிஷத் ஈவெண்ட்ல? இந்தியா என்பது இந்து நாடு. ஏனென்றால் பெரும்பான்மையாக இந்துக்கள் தான் நாட்டில் இருக்கிறாங்க. அப்போ எந்த மதத்தை சேர்ந்தவங்க அதிகப்படியான பெரும்பான்மையாக இருக்காங்களோ அந்த மதத்தை தானே அந்த நாடு சொந்தம். அதை வச்சு பார்க்கும்போது பெரும்பான்மையாக இந்துக்கள் இருக்கிற இந்தியா என்பது இந்துவோட நாடு. ஸோ பெரும்பான்மையாக இருப்பவர்களின் விருப்பம் எதுவோ அதன்படி தான் பாருங்க நம்ம நாடு செயல்படும். ஸோ யாரும் கவலைப்படக்கூடாது. அதில் மிக முக்கியமாக பாருங்க, பார்க்கும் போதே ஒருத்தரோட முகத்துல கருணை இருக்கும். அப்படி கருணை இருக்குன்னு சொன்னா அவர்கள் இந்துக்கள். ஏனென்றால் பிறக்கும் போதே இந்துக்களோட பிள்ளைகளுக்கு கருணையும் பாருங்க சேர்த்து ஊட்டப்படுகிறது. வேதங்களையும் நெறிமுறைகளையும் வாழ்க்கையோட எப்படி வாழணும் அப்படின்ற ஒரு மார்க்கத்தை இந்துக்கள் ஊட்டுறாங்க குழந்தைகளுக்கு. ஆனால் ஸோ வளரும் போதே ஒரு குழந்தைக்கு கருணையும் பக்தி நெறிமுறைகளையும் வேதங்களையும் கற்றுக் கொடுக்கும்போது அந்த குழந்தை கருணையோடு வளரும். அப்படி கருணையோடு வளர்ற குழந்தைகள் இந்துக்கள் குழந்தை. ஆனால் இந்த கருணை எல்லாம் பாருங்க இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்த பிள்ளைகளிடம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன் எதிர்பார்க்க முடியாதுன்ற ஒரு விளக்கமான விளக்கத்தை அந்த ஸ்டேஜில் கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட 34 நிமிஷம் பேசியிருக்காருங்க. அந்த 34 நிமிஷத்துல அதிகப்படியான நேரங்களில் மத வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய வெறுப்புணர்வை பேச்சு தான் பாருங்க அதிகமாக பேசியிருக்காரு. எதுக்காக இஸ்லாமியர்களின் பிள்ளைகள் கிட்ட நாங்க கருணை எதிர்பார்க்க முடியாதுன்னு சொல்றோம்? அதற்கு காரணம், வளரும் போதே அவங்களுக்கு வெறிய கொடுத்தே வெறிய தூண்டியே வளர்க்குறாங்க. அதனால பாருங்க அவங்க வளரும் போதே வன்முறைக்கு ஆளாகிறாங்க. இதே பாருங்க இந்துக்கள் பிள்ளைகள் கிட்ட அதிகப்படியான சகிப்புத்தன்மை இருக்கும். அதற்கு காரணம் அவங்கெல்லாம் கருணையை கத்துக்கிறதால அகிம்சை வழியில போறாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் சமூகத்தில் அதை போல நீங்க எதிர்பார்க்க முடியாது. அவங்க கிட்ட இருக்கிற மிகப்பெரிய வியாதியே நோயினே சொல்லியிருக்காருங்க, நோயினே சொல்லியிருக்காரு. அவங்க கிட்ட இருக்கிற மிகப்பெரிய வியாதியே வன்முறைக்கு ஆளாவது தான். அதுவும் சாதாரணமாக பேசலைங்க. அவர் பேசின விஷயத்துல நாங்கள் கொஞ்சமாக தான் எடுத்து போடுறோம். ஒட்டுமொத்தமாலாம் அவர் பேச நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணலாம் சொல்ல முடியாதுங்க. அதுவும் எப்படி பேசுறாருன்னா, மிருகத்தோடு ஒப்பிட்டு அந்த மாதிரி மிருகம் மாதிரி வன்முறைக்குள்ளாகிறாங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்துக்களுக்கு சிறு வயதிலிருந்தே கருணை கற்பிக்கப்படுகிறது. அதனால தான் என்னவோ நம்ம சகிப்பு தன்மையோடு இருக்கிறோம். அடுத்தவங்களோட வலியை பார்த்து நம்ம வேதனைப்படுறோம். ஆனால் இஸ்லாமியர்கள் அதை உணரவில்லை. நம்மோட குழந்தைகள், இந்துக்கள் குழந்தைய சொல்றாரு, நம்மளுடைய குழந்தைகள் அனைவரும் பிறந்த உடனேயே கடவுளை நோக்கி தள்ளப்படுகிறார்கள். அவர்கள் வேதங்களையும் மந்திரங்களையும் ஓதுகிறார்கள். அதனால அவங்க அகிம்சையை பத்தி பேசுறாங்க. ஆனால் உங்கள் கலாச்சாரம் அப்படி இல்லைங்களே. இஸ்லாமியர்களை பார்த்து சொல்றாரு, ஆனால் உங்கள் கலாச்சாரம் அப்படி அல்ல. குழந்தை பருவத்தில் இருந்தே அவர்கள் விலங்குகளின் படுகொலைக்கு ஆளாகிறாங்க. அப்படி குழந்தையில இருந்தே அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறவங்களை பார்த்து நீங்க அவங்க கிட்ட எப்படி நீங்க பொறுமையும் சகிப்புத்தன்மையும் எதிர்பார்க்க முடியும்? இன்னும் சில பல வார்த்தைங்கள்லாம் அவர் நிறைய சேர்த்து பேசியிருக்காருங்க பொதுவெளியில, மேடையில. நம்ம அதை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்ல முடியாது. ஆனால் அவர் என்ன பேசினாருன்ற ஒரு ஃபுல் ஸ்பீச் இங்க வந்துட்டு இருக்கு பாருங்க. நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது நிறுத்தி படிச்சு பார்த்துக்கோங்க. அடுத்து கருணை, இந்துக்கள் கிட்ட இருக்கிற கருணையை அடுத்து தியாகம். இந்த தியாகம் இருக்கு இல்லைங்களா, அதை இந்துக்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. எதுக்காகங்க? ராமர் கோவிலை கண்ணால பார்க்கறதுக்காக. எத்தனை ஆண்டுகளாக பாருங்க அந்த ராம்லல்லாவை கண்ணால பார்க்கணுன்ற ஒரு கற்பனை பண்ணியிருப்பீங்க. நடக்கும் நீங்க நினைச்சு பார்த்துருப்பீங்களா? ஆனால் நடந்திருக்கு, நடத்தியிருக்காங்க. இதற்காக நமது முன்னோர்கள் எவ்வளவு பேர் என்னென்ன தியாகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவ்வளவு தியாகம் செய்த நமது முன்னோர்களால இந்த கோவிலை வந்திருக்கும் இந்த கோவிலை பார்க்க முடியல. அவர்களின் தியாகத்தின் வழியாக நம்மளால பாருங்க இந்த கோவிலை கண்ணால பார்க்க முடியுது. ராமர் கோவிலை சொல்றாரு, கண்ணால பார்க்க முடியுது. இப்ப ராமர் கோவில் வரோம்னு யாரா எதிர்பார்த்திருப்பீங்களா? வந்தது. அதே மாதிரி யூசிசி, யூனிஃபார்ம் சிவில் கோடு வராத நீங்களாம் நினைச்சுருக்கிறீங்க. அதுவும் பாருங்க விரைவில் வரும். சும்மா யாரோ பொழுது போகாம ரோட்ல போறவங்க பேசுற பேச்செல்லாம் கிடையாதுங்க. ஒரு நீதிபதி, பதவியில் உள்ள ஒரு நீதிபதி பேசுற பேச்சுங்க. ராம்லல்லா கோவிலை நம்ம பார்ப்போம்னு நினைச்சு பார்த்துருப்போமா? ஆனால் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி யூனிஃபார்ம் சிவில் கோடு வராதுன்னு நினைச்சுருக்கிறாங்க. அதுவும் பாருங்க விரைவில் வரும். அவர் இதை போல பேச பேச அவருக்கு பாராட்டுகள் குவியுது. பாராட்டு மழையில நனையறாரு. அந்த ஈவெண்ட், விஸ்வ இந்து பரிஷத் நடத்துற அந்த ஈவெண்ட்ல அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் கலந்து கொள்றவங்க ஒரு பக்கம், மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்தவங்க எம்எல்ஏக்கெல்லாம் அதிகப்படியாக கலந்து கொள்றவங்க இன்னொரு பக்கம். இவங்கெல்லாம் ரொம்ப ஆபத்தானவங்க, பார்க்கும்போதே எச்சரிக்கையாக இருக்கணும்னு இவ்வளவு தைரியமா பேசுவதற்கு ரொம்ப தைரியம் வேணும். அந்த மாதிரி பேசின இந்த யாதவ் ஜியை கிருஷ்ணனோட வழித்தோன்றலாக நான் பார்க்கிறேன்ட்டு மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ புகழ் மாலை சூட்டுறாருங்க அவருக்கு. குழந்தை பிறந்தவுடன் நமது கலாச்சாரத்தில் அந்த பிறந்த குழந்தையை கடவுள்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு வேத மந்திரங்களை கற்பிக்கிறோம். ஆனால் அவர்களின் கலாச்சாரத்தில் குழந்தைகளோட முன்னிலையில், குழந்தைகள் முன்னிலையில் உயிர் இனங்கள் ஈவு இரக்கமின்றி படுகொலை செய்யப்படுகின்றன. இந்த உண்மையை பேசிய உங்களுக்கு ராயல் சல்யூட் என்று திரிபாதி பாருங்க யாதவ் ஜிக்கு சல்யூட் அடிக்கிறாராம். இப்படி முழுக்க முழுக்க அனைவருக்கும் பொதுவான நீதியை வழங்குவேன்னு சொல்லி நீதியை வழங்குற இடத்துல இருக்கிறவர் நாட்டில் பாருங்க வன்முறையை தூண்டுற அளவுக்கு மத வெறுப்பு பேச்சு 34 நிமிஷம் பேசுறாருங்க. இதுக்காக தான் இந்த விஷயத்தை நாடாளுமன்றம் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றம் செய்து இவர் நீதிபதி பதவியிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும், எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று கையெழுத்து வேட்டை நடக்குது. இதற்கு முன்னின்று தலைமை தாங்கும் ராஜ்யசபா எம்பி கபில் சிபல் அவர்கள் இந்த மாதிரி கையெழுத்து வேட்டை நடத்துறது கூட இருக்கட்டுங்க. ஆனா பாருங்க, பிரஸ் மீட்ல நேற்றைய தினம் கொடுத்த பிரஸ் மீட்ல சொன்னாரு, இதற்கு அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் சேர்ந்து குரல் கொடுக்கணும்னாருங்க. இந்த வார்த்தை மட்டும் ரெண்டு பேர் காதுல விழுந்தா என்ன ஆகுங்க?
யாரை பார்த்து என்ன பேச சொல்றீங்க, என்ன கொடுக்க சொல்றீங்க குரல்? அவங்க யாருக்கு ஆதரவா பேசினார்? அவரு யாருக்கு எதிராக பேசினாரு? இன்னாருக்கு ஆதரவாக அவங்களுக்கு எதிராக பேசினார்னு தெரிந்த பிறகும் கூட எங்களை குரல் கொடுக்க சொல்றீங்கன்னு சொன்னா எங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஏன் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் உங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து போகலீங்களா?
कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है, मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये?
காங்கிரஸோட தேர்தல் வாக்குறுதியில இல்லாத ஒரு விஷயத்தை இருக்குன்னு சொல்லி நாடு முழுக்க நானே பாருங்க பிரச்சாரம் பண்ணேன். இதை போல ஒரு மதத்தை குறிப்பிட்டு சொல்லியே
मेरी माताओं बहनों, ये आपका मंगल सूत्र भी बचने नहीं देंगे, मंगल सूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे भी कहने। ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है।
அந்த மாதிரி இருக்கிற எங்களை பார்த்து உங்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்க சொல்றீங்கன்னு எங்க குரலை நீங்க எப்படி உங்களுக்கு ஆதரவா நீங்க எதிர்பார்ப்பீங்கன்ட்டு அவங்க காதுல விழுந்தா எந்நேரம் என்ன ஆயிருக்கோங்க. அந்த மாதிரி கோபக்கணல் கொப்பளிச்சு இந்நேரம் நாடே தக தகன் தகிச்சுன்னு இருக்கோங்க. எங்களை போய் உங்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்க சொல்றீங்களா? இப்ப புரியுதுங்களா? இப்போ 1991 பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு இல்லைங்களா? இந்த ஆக்டை முன்னிறுத்தி யாராவது இதை போல இங்க மசூதி இருக்குங்க, இதுக்கு முன்னாடி எங்க இந்து கோயில் இருந்தது, இதை நாங்கள் தோண்டி பார்க்கணும், ஆய்வு பண்ணி பார்க்கணும் நீதிமன்றத்துக்கு வந்து நிற்கும் போது இந்த places of worship act 1991 வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை முன்னாடி எடுத்து போட்டு, ஏங்க இந்த சட்டம் தான் இருக்கு இல்லைங்க, எந்தெந்த கோவில் எந்தெந்த தன்மையில் 1947 இருந்ததோ அதே தன்மையுடன் இருக்கட்டும், இருக்க விடுங்கள், ஏங்க இப்போ வந்து நாட்டில் பிரச்சனை பண்றீங்கன்ட்டு நீதிமன்றத்துக்கு வழக்கு வரும்போதே அடிப்படையிலேயே பாருங்க நீதிபதி இந்த சட்டத்தை முன்னிறுத்தி தள்ளுபடி பண்ணணும், ஏன் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி எப்படிங்க பண்ணுவாங்க? இந்த மாதிரி ஓப்பனாகவே இப்படி பேசும்பொழுது எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்குறோம். சில நீதிபதிகள் கோர்ட்டில் இருக்கிற எல்லா ஜட்ஜஸ் அப்படி கிடையாதுங்க, அனைத்து நீதிபதிகள் அதை போல கிடையாது. ஒரு சிலர் இவர்களைப் போல மனநிலை கொண்ட ஒரு சிலரோட நீதிமன்றத்தில் இதை போல ஒரு வழக்கு வருதுன்னு சொல்லும் போது எப்படி இந்த சட்டத்தை முன்னாடி தூக்கி போடுவாங்க? ஓகே ஓகே வந்துடுச்சிங்களா, மசூதி இந்த இடத்துல இந்து கோயில் இருந்ததா, ஓகே தோண்டி பாருங்கப்பா, நான் உடனடியாக உத்தரவு போடுறேன், ஆய்வு பண்ணுங்க, போய் ஏதாவது பிரச்சனை பண்ணுங்க போங்க. இப்போ கூட உத்தரப்பிரதேச மாநில உயர்நீதிமன்ற நீதிபதியான சேகர்குமார் அவர்கள் பேசின இந்த பேச்சுக்கு உச்ச நீதிமன்றம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. நாடாளுமன்றத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு போகும் பொழுது கபில் சிபல் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் லெட்டர் அனுப்பியிருக்காரு, இதை போல இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க என்னன்னு பாருங்கன்னு சொல்லி. அது சம்பந்தமாக விசாரித்து அவருக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கு உச்ச நீதிமன்றம் மூலமாக, உடனடியாக இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று.
சுப்ரீம் கோர்ட் அவர் பேசின பேச்சுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புறது கூட இருக்கட்டும். ஆனால் இப்போ என்ன தெரியுமா கேட்பாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருதுங்க ஊருக்குள்ள? அவர் பேசினாரு, எஸ்கே யாதவ் என்பவர் பேசினாரு அந்த விழாவில். அவர் பேசின பேச்சு இருக்கட்டும், அந்த வீடியோவை யார் வெளியே விட்டது? முதல்ல யார் அந்த வீடியோவை எடுத்தது? வீடியோவை எடுத்தவங்க யாருன்னு பிடிங்க ஃபர்ஸ்ட். வீடியோவை யார் ஷேர் பண்ணாங்க, வெளியே விட்டாங்கன்னு பாருங்க. அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க. அப்புறம் பாருங்க, அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாமா வேண்டாமான்ற ஒரு யோசனையை பிறகு பண்ணலாம் சொல்லி கண்டிப்பாக கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இதற்கு முன்பாக கேட்டிருக்காங்க. கர்நாடகா மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம், நீதிமன்றத்தில் ஓப்பன் கோர்ட்ல கமெண்ட் பண்ணியிருக்காரு ஒரு ஜட்ஜி. இஸ்லாமியர்கள் அதிகமாக, நம்ம நாட்டில் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிற பகுதி பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு வகையில ஓப்பன் கோர்ட்ல கமெண்ட் பண்ணாரு. இது பாருங்க, நாடு முழுக்க பத்தி எரியுது. 5 ஜட்ஜஸ் அமர்ந்த சுப்ரீம் கோர்ட் ஃபுல் பெஞ்சு கர்நாடகா நீதிமன்றத்தோட அந்த நீதிபதிக்கு வார்னிங் கொடுத்தாங்க, இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. சுப்ரீம் கோர்ட் அவருக்கு கண்டனம் தெரிவித்ததை அடுத்து அதே கர்நாடகா மாநிலத்தில் உள்ள ஒரு தனி நீதிபதி என்ன தெரியுமா சொன்னாரு? அந்த நீதிபதி பேசின பேச்சு தப்புன்னு சொல்லல, யார் அவரை பேசும்போது வீடியோ எடுத்தாங்க, அப்படி வீடியோ எடுத்ததை அவர் பேசின அந்த போர்ஷனை கட் பண்ணி யார் சமூக வலைதளங்களில் பரப்புனாங்க, முதல்ல அந்த வீடியோ எடுத்தவங்களை பிடிங்க, சமூக வலைதளங்களில் அவர் பேசின பேச்சை பரப்புனவங்க யாருன்னு பாருங்க, அவர்கள் மீது முதல்ல நடவடிக்கை எடுக்கணும்ட்டு இதே மாதிரி சொல்லியிருக்காருங்க ஒரு ஜட்ஜி நீதிமன்றத்தில். ஒருவேளை அதையே முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு, ஆமாங்க அவர் சொல்றது நியாயம் தாங்க, இப்போ சேகர்குமார் அவர்கள் பேசுனது கூட இருக்கட்டும், அவரை பேசும்போது யார் வீடியோ எடுத்தது, வீடியோவை யார் ஏற்பாடு பண்ணாங்க, அப்படி எடுத்த வீடியோவை யார் வெளியே விட்டது, வெளியே வந்தால்தான் இவ்வளோ பிரச்சனை, அதெல்லாம் முதல்ல யாருன்ட்டு உடனடியாக எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக நீங்கள் என்கொயரி பண்ணி அவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறீங்களோ எடுங்க. அதற்கு பிறகு பாருங்க, அவர் பேசின பேச்சு நியாயமா நியாயம் இல்லையா அநியாயமான்ட்டு நம்ம அழகாக அமர்ந்து ஒரு 10-15 வருஷம் விசாரிச்சுட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாமா வேணாமான்னு யோசிப்போம். ஆனால் வீடியோ எடுத்தவங்க மீது நாளைக்கே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்வதற்கும் பாருங்க வாய்ப்பு இருக்கு. அவர் அந்த கர்நாடகத்தில் சொன்ன ஜட்ஜோட உதாரணத்தை வைத்துக்கொண்டு இந்த இடத்துல சம்பந்தமே இல்லாமல் என்னங்க அவரை உள்ள இழுக்கிறீங்க அப்படின்னு யாரும் கேட்காதீங்க. சம்பந்தம் இருக்கு, சம்பந்தம் இருக்கு. நடிகர் விஜய் அவர்கள், சாரி மறுபடியும் மறுபடியும் பாருங்க நடிகர்னே சொல்ல வருது, தவெக கட்சி தலைவரான விஜய் அவர்கள் முதல் முதல்ல அவருடைய கட்சி மாநாடு நடத்தும் போது மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னாரு.
ஒற்றுமையா இருக்கிற நம்ம மக்கள் மத்தியில் இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு ஒரு பிரிவினை பயத்தை காட்டி ஒரு ஃபுல் டைம் சீனை போடுறது ஒரு வேலையா போச்சு.
இந்த பாயிண்ட் தான் மிக முக்கியமாக நம்ம உன்னிப்பா நோட் பண்ணி பார்க்கணும். ஒற்றுமையா இருக்கவங்களுக்கு மத்தியில சிறுபான்மை பெரும்பான்மைன்ற ஒரு பூச்சி காட்டி 24 மணி நேரம் சீன் போடுறத ஒரு வேலையா போச்சுன்னு சொன்னார் இல்லைங்களா? அப்படிங்களா? விஜய் சார் ஃப்ரீயா இருந்தா இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க சார்.
हाँ भाई, ओ लड़के, तेरा क्या नाम है?
सर, मेरा गुड्डू।
है?
गुड्डू सर।
वैसा नाम बता दूसरा, गुड्डू नहीं, कुछ और नाम बता।
सर, आधार कार्ड देख लो।
क्या मुस्लिम है?
जी सर।
तो यहाँ पे यार अपना नाम लिखो पहले।
सर, ये लग रहा था मैं
வட மாநிலங்கள்ல ரோட்ல கடை வச்சிருக்காங்க இல்லைங்களா? அந்த ரோட்ல கடை வச்சுருக்கிறவங்க கிட்ட மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த கவுன்சிலர் ஒவ்வொரு கடையா நின்று நின்று உங்க பேர் என்ன, நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்க, நீங்க இந்த மதத்தை சேர்ந்தவங்கன்ற அடையாளத்தை போர்டு வைங்க, உங்க பேர் என்னன்ட்டு அந்த அடையாளத்தின் மூலமாக நீங்க எந்த மதத்தை சார்ந்தவங்கன்ட்டு தெரியப்படுத்துங்கன்ட்டு ஒவ்வொரு கடையா சொல்லிட்டு போறாருங்க. நீங்க எந்த மதங்க? இஸ்லாமியருங்க, எழுதி வைங்க,
सर, मेरा गुड्डू।
है?
गुड्डू सर।
वैसा नाम बता दूसरा, गुड्डू नहीं, कुछ और नाम बता।
सर, आधार कार्ड देख लो।
क्या मुस्लिम है?
जी सर।
क्या मुस्लिम है?
जी सर।
तो यहाँ पे यार अपना नाम लिखो पहले।
போர்டு எழுதுங்க, உங்க பேர் என்னன்ட்டு அடையாளத்தை தெரியப்படுத்துங்க. அடுத்து யாருப்பா இந்த கடை, நீங்க யாருங்க, நீங்க என்னங்க, நீங்க எந்த மதம்? ஹிந்து மதங்க. ஐயோ என்னப்பா சொல்லவே இல்லையே, நீங்க இந்துன்றதை ரொம்ப பெருமைப்படுத்தி அடையாளமாக இந்தாங்க இந்த காவி கொடியை குத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா பெரிய பெரிய கடைகளோட போர்டு இருக்கு இல்லைங்களா, அந்த போர்டோட பேரு அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்கன்னு அடையாளத்தை காட்டும். ஆனா ரோட்ல கடை வச்சிருக்கும் போது அடையாளம் தெரியல இல்லைங்களா? எல்லாரும் ஒரே குட்டையில ஓடின மட்டைகளாக கடை வச்சா எப்படிங்க? அவங்க உங்க மதம் என்னன்ற ஒரு அடையாளத்தை தெரியப்படுத்துங்கன்ட்டு கொஞ்சம் கூட பாருங்க, வேமா சூசோ இல்லாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கவுன்சிலர் சொல்லின்னு போறாருங்க ரோடு ரோடா கடை கடையா. வட மாநிலங்கள் பக்கம் இவ்வளவு பகிரங்கமா ஓப்பனா ரோட்ல கடை வச்சிருக்கும் போது உங்க அடையாளம் என்னன்னு எழுதியே வைக்கணும், எந்த மதத்தை சேர்ந்தவங்கன்னு அடையாளத்தை தெரியப்படுத்தணும்னு வட மாநிலங்கள் பக்கம் நம்ம ஜி கட்சியை சேர்ந்த கவுன்சிலர் இவ்வளவு தைரியமா கம்பீரமா பகிரங்கமா சொல்லிட்டு போற மாதிரி தமிழ்நாட்டில் யாராவது ஒருத்தரையாவது, ஏன் நம்ம ஜி கட்சியை சேர்ந்தவங்களை யாராவது ஒருத்தரையாவது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ரோட்ல கடை வச்சிருக்கீங்களா, நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்கன்ற ஒரு அடையாளத்தை போர்டு எழுதி வைங்கன்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு ரோட்ல இருக்கிற கடை பக்கம் வந்து சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
गुप्ता जी यार हिंदू हो ना?
कट्टर हिंदू।
कट्टर हिंदू हो ना, तो आइए लगाए करो यार, कम से कम लोगों को पता तो चले। हिंदू हो ना, सनातन धर्मी, सनातनी हो ना हिंदू?
हाँ जी।
तो इसको लगाना अपनी दुकान पे। क्या नाम है, क्या नाम है भाई? ऐसा लगाओ, पता चलना चाहिए लोगों को।
ஏன் ஊபி, திமுக ஊபி கிடையாதுங்க, உத்தரப்பிரதேச ஊபியை சொல்றோம். உத்தரப்பிரதேச மாநில உயர் நீதிமன்ற நீதிபதி ஓப்பனா பேசினார் இல்லைங்களா, விஸ்வ இந்து பரிஷத் ஈவெண்ட்ல கலந்து கொண்டு. அந்த மாதிரி யாராவது ஒருத்தரையாவது தமிழ்நாட்டில் பேச சொல்லுங்க பார்க்கலாம். பேசணுன்ற என்ன மாதிரி யாருக்காவது வருமாங்க? வராது. ஏன்? நம்ம எல்லாம் தெரிஞ்ச ஏலக்காய், ஏலக்காய் இல்லை ஏற்காடு, ஏற்காடா ஏகாம்பரம், நம்ம எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் இருக்கார் இல்லைங்களா, அவர் சொன்னாரே,
ஒற்றுமையா இருக்கிற நம்ம மக்கள் மத்தியில இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு ஒரு பிரிவினை பயத்தை காட்டி ஒரு ஃபுல் டைம் சீனை போடுறது ஒரு வேலையா போச்சு.
அதுக்கு பேரு சீன் கிடையாது. ஒற்றுமையா இருக்கவங்களுக்கு மத்தியில் யாரும் பிளவை ஏற்படுத்தி விடக்கூடாது என்கின்ற பாதுகாப்பு முன்ஜாக்கிரதையாக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அப்படி ஒருவேளை முன்ஜாக்கிரதையோடு பாதுகாப்போடு தமிழ்நாட்டில் இல்லாமல் போயிருந்தால் இன்றைக்கு வட மாநிலங்கள் பக்கம் இந்த மாதிரி பேசுகிற நீதிபதி அவர்களாக இருக்கட்டும், ரோடு ரோடாக கடை கடையாக போய் கவுன்சிலர் சொல்கிறார் இல்லைங்களா, உன் மதம் என்னன்னு எழுதி வை, அப்பதான் தெரியும் பார்க்குறவங்களுக்குன்ட்டு. அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி நிலைமை வந்திருக்கும். வரக்கூடாதுன்றதுக்காக தான் பாருங்க ரொம்ப பாதுகாப்போடு இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் உள்ள ஒரு வேலை விட்டா வட மாநிலங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி தான் ஆயிடும்னு சொல்லி. ஆனால் பாருங்க, அதற்கு பெயர் சீனுன்னு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாமல் ஏலக்காய் மறுபடியும் பாருங்க ஏகாம்பரம் சொல்றாரு. யாருங்க சொன்னது நாங்கள் உள்ள வரலன்னு சொல்லி? நாங்கள் தான் உள்ள வரல, நீங்கள் உள்ள வர விடலை முழுசா. ஆனால் நாங்கள் உள்ள வரலனாலும் எங்களுக்கு பதிலாக அவர்கள் உருவத்தில் நாங்கள் முழுசா வாழ்ந்துனுக்குறோம், நடமாடினுக்கிறோம். என்னதா நம்பிக்கை இல்லைங்களா? அங்க பாருங்க,
சார், நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார். சார் இல்ல, நீங்க பிரேக் போயிடலாம். பிரேக் இடைவேளைக்கு பிறகு பேசலாம். இடைவேளை விடலாம்.
பாத்தீங்களா, வட மாநிலங்கள் பக்கம் வெறுப்புணர்வை தூண்டுற மாதிரி எப்படி ஓப்பன் டிபேட்லயே நம்ம கோவை சத்யன் அவர்கள் தூண்டினாரு பாத்தீங்களா? ஜிகாதியா நீங்கன்னு கேட்டு கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டாங்க. சொல்ல மாட்டாங்கன்னு இல்லை, தெரிஞ்சாதானே சொல்லுவாங்க, முதல்ல இருந்தா தானே சொல்லுவாங்க. பதில் இல்லை. அதற்கு பதிலாக பாருங்க, மத ரீதியான விஷயத்தை தூண்டி அப்படியே கலைச்சிட்டு போக வேண்டியதான் டிபேட்டை. இதுல வேற பாருங்க, ஒன்ஸ் அகைன் மறுபடியும் சொல்லிடும், கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இவர் ஏதோ யாருமே சொல்ல முடியாத வரலாற்று ரீதியான பதிலை சொன்ன மாதிரி இவரை பார்த்து திமுக கட்சி சேர்ந்தவங்க பயப்படுறாங்களாம். அதனால தான் பாருங்க, விவாதத்துக்கு இவர் வர்றாருன்னு சொன்னாலே நாங்க கலந்துக்க மாட்டோம்னு சொல்றாங்களாம்.
ஒன்றும் இல்லை, எனக்கு அந்த திமுக செய்தி தொடர்பாளர் ஒருவருக்கும் போன 10 நாளைக்கு முன்னாடி டிபேட்ல ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. ஏன்னா தேவையில்லாமல் ஒரு சாயம் பூசினாரு. நானும் அதே அளவுல உங்களுக்கு இந்த சாயம் பூச முடிஞ்சு திருப்பி எதிர்கேள்வி கேட்ட உடனே அது ஒரு விவாதம் போச்சு. அதான் தொடர்ச்சியாக இது வரைக்கும் 6 விவாதங்களை என்னை கேன்சல் பண்ணிட்டாங்க. முன்னணி ஊடகங்களை கூப்பிட்டு ஆமா நீங்க தான் அப்படின்னு சொல்லி அப்புறம் திருப்பி கூப்பிட்டு சார் நீங்க வந்தீங்கன்னா திமுக வரல சார், சாரி சார், கொஞ்சம் மாத்திக்கலாம் சார். விமர்சனத்தை எதிர்கொள்ள முதுகெலும்பு இல்லாமல் இருக்கிற கட்சியா இருக்குது இப்போ.
தமிழ்நாட்டில் பொதுவாக அனைத்து மக்களும் பொதுவாக உட்கார்ந்து பார்க்குற எந்த ஒரு ஊடகத்திலும் பாருங்க, இவர் பேசியதை போல யாருமே ஓப்பன் டிபேட்ல பேசுனதே கிடையாது. அதனால தான் பாருங்க, மத ரீதியாக இவர் தூண்டுறாருன்னு தான் இவரை யாருமே டிபேட்டு கூப்பிடுறதில்ல. ஆனா பாருங்க, அப்படியே உல்டா பண்ணி வேற மாதிரியா மாத்துறாரு. அப்படி மாற்றும் போது கூட அவரோட ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா, கலரை பார்த்தீங்களா, கலரு காவி கலரு. நான் யாரோட அடையாளமாக நின்று பேசுறேன் பார்த்தீங்களா, மத ரீதியான விஷயத்தை பத்தி பேசும்போது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமான்ற ஒரு அடையாளத்தை மேஜரா அடையாளப்படுத்தியே காட்டுறாருங்க காவி கலர் சட்டையின் மூலமாக. அதை வச்சுதான் சொல்றாங்க, எங்களை தாங்க நீங்க உள்ள வர விடலை, நாங்க வரல, ஆனால் எங்களுக்கு பதிலாக அவர்களது உருவத்தில் நாங்க பாருங்க உள்ள இருந்துனே தான் இருக்கிறோன்றாங்க. ஆனால் இது வரைக்கும் அதெல்லாம் போன வாரம் அவங்க உருவத்துக்குள்ள நாங்க ஒஞ்சின்னு உள்ள வந்ததெல்லாம் போன வாரம். இப்பதான் எங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக ஒருத்தர் உருவம் கொடுக்கறதுக்கு வந்துட்டாரு. இந்த இடத்துல நீங்க யாருன்னு கேட்கணுங்க. எதுங்க யாருன்னு நீங்க ஒன்றும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, நாங்களும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, அது எல்லாருக்குமே தெரியுமா? நாங்க சொல்லவே இல்லையே யாருன்ட்டு.
இல்ல, நான் தெரியாம தான் கேட்கிறேன். அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா?
அடடா, என்ன சார் எல்லாருக்குமே பொதுவாக தெரிஞ்சிட்டு இருக்குது, உங்களை ஒட்டு மொத்தமாக வழி நடத்தி உங்களை தாங்கின்னு போற பிராண்டு எதுன்னு சொல்லி.
பாஜக, பாஜக, பாஜக.
இதுல வேற பாருங்க, நீங்க 234 தொகுதியிலும் தனித்து போட்டியிட்டு 200க்கு மேல ஜெயிச்சு தனியாக உட்கார்ந்து ஆட்சி அமைக்க போறான்னு சொல்றீங்க.
தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதியிலையும் TVK சின்னத்துக்காக அவங்க அழுத்த போற ஒவ்வொரு பட்டன்ல இருந்து விழுற ஒவ்வொரு ஓட்டும் அணுகுண்டா மாறும் பாரு.
எப்படிங்க அது? அதை நம்ம சொல்ல வேணாம், அவரே சொல்லுவார்.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
யார் சொன்னதுங்க கஷ்டம்னு சொல்லி? கஷ்டமே கிடையாது. இதற்கு முன்பாக ஆட்சியை பிடித்த பிறகு யோசிக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் இப்பவே பாருங்க, பொது வெளியில யோசிச்சு வெளியே விட்டுட்டாங்க. எது தெரியுங்களா? சொல்ல மாட்டோம், இந்த வீடியோ பெருசாயிடும். நாளைய தினம் வெளியிடும் காணொலி தான் அதை பத்தி சொல்லுவோம். ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கேட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை பத்தி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, இந்த சேகர்குமார் யாதவ் என்கின்ற நீதிபதி பதவியை நீக்கம் செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்றத்துக்கு தனி தீர்மானம் கொண்டு போகணும்னு சொல்லி கொண்டு போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. வருகின்ற நாட்கள்ல இவர் பேசியது சம்பந்தமாக விசாரணை செய்யப்பட்டு இவர் பதவி நீக்கம் செய்யப்படுவாரா அல்லது இதுக்கு மேல வேற ஏதாவது பதவிக்கு கொண்டு போவாங்களான்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.